வணக்கம். சமீபத்தில் நடந்த அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டு பேசிய விஜய் அவர்கள், இந்த விழாவில் திருமாவளவன் வராதவர்கள் காரணம் என்னவென்று அது கூறியிருந்தார். வராமல் இருந்தாலும் அவருடைய மனசு முழுதாக இங்கே தான் இருக்கும் அப்படின்ற கருத்தை வைத்திருந்தார். மற்றும் 2026இல் 200க்கு 2 என்று இருமாப்பு கூறும் இவர்கள் மக்களால் மைனஸ் ஆக்கப்படுவார்கள் என்று கூறியிருக்கிறார். அதே சமயத்தில் அம்பேத்கர் பற்றி பேச வேண்டும் அல்லவா? ஏன்னா அம்பேத்கர் நூல் வெட்டு விழாவல்லவா அது. அதனால் அந்த புத்தகத்தை படித்தேன், என் கண்ணீர் வழித்து விட்டது அப்படின்று கூறி சில விடயங்களை கூறியிருந்தார். அந்த கால சூழலில் பள்ளியில் ஒதுக்குப்புறமாக புறக்கணிக்கப்பட்டு பின்பு அதே புறக்கணிக்கப்பட்ட ஒருவர் வெளிநாடுகள் வண்டலம் படித்து சட்டமன்ற இயக்குநர் வரும் அளவிற்கு ஒரு மாமனிதராக வந்திருக்கு என்று புகழ்ந்து கூறியிருந்தார். அதை மட்டும்தான் படித்திருந்தார். ஏன்னா அது மட்டும் தான் அந்த பேப்பரில் எழுதி வச்சிருந்தாருன்னு நினைக்கிறேன். வேறென்றும் முழுமையாக அந்த புத்தகத்தை படித்துவிட்டு முழுமையாக விழாவாரியாக மக்களுக்கு பேச வேண்டில்லை. அதை ஒரு அம்பேத்கர் நூற்றாண்டு என்று எடுத்துக்கொண்டு அதை குறிப்பாக சின்ன விஷயமாக அதை பேசிவிட்டு மீது அரசியல் ரீதியாக தான் பேசிவிட்டார்கள். அதில் முழுமையாக அந்த அரசியல் கட்சி மாரி தான் மாநாடு மாரி ஆகிவிட்டது. அதில் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் கூறியதாவது, மன்னராட்சி முறை ஒழிக்கப்பட வேண்டும், பிறப்பால் ஒருவர் முதல்வர் ஆகக்கூடாது அப்படிங்கிற கருத்தை வைத்திருந்தாங்க. இதற்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன கூறியிருக்காங்கன்னா, யாரும் பிறப்பால் முதல்வர் ஆகலை, மக்களால் ஓட்டு போட்டு தான் வந்தாங்க அப்படின்னு ஒரு பதிலை கூறுறதுக்கு முன்னாடி நக்கலாக ஒரு முதல்வர் கூறிய துணை முதல்வர் கூறிய பதில் சினிமா செய்திகளை பார்ப்பதில்லை என்று கூறுகிறார். அப்போ என்னதான் தமிழ்நாட்டின் அரசியல் நடக்குது, என்ன தான் கவனிக்கிறார் அவர்கள் என்று கேள்விக்குறியாகிறது. ஒரு தவறான புரிதலை அரசியலை வெளிப்படுத்துகிறார். கூட்டணிக்கு வரலை வா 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 என்று அழைப்பது போல் ஒரு மற்றொரு கட்சி தலைவர் விசிக அவர்களை, திருமாவளவன் அவர்களை எவ்வளவு மலினமாக செயல்படுகிறார் விஜய் அவர்கள் அப்படின்று காட்டமாக கூத்தாடி என்று ஒரு பெயரை காட்டமாக தெரிவித்திருக்கிறார். ஏன்னு கேட்டிங்கன்னா, இத்தனை ஆண்டு காலமாக ஒரு அரசியல் கட்சி முன்னெடுத்து எவ்வளோ அறிவாற்றல் கொண்டவர், சிந்தனைகள் கொண்டவர், அவ்வளோ இலகுவாக மலிவெடுத்து கூட்டணிக்கு வா என்று அழைப்பது அவர் அரசியல் அறிவின் அறிவற்ற செயல் என்று அவர் கடுமையாக காட்டியுள்ளார். அதே போன்று மில்டன் ஊடகங்கள் அவர்கள் என்று அவர் திமுக வாடகை என்பது தெரிந்த விடயம். இருந்தாலும் அவர் சிவசிவன் கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது.
இவர் எப்படி நேராக சிஎம் ஆகிடுவாராம், வெளியே இந்த மக்கள் பிரச்சனைக்கு போக மாட்டாராம், எங்கேயும் போக மாட்டார், இந்த காலத்தில் சந்திக்க மாட்டார். இத்தனை ஆண்டுகால் இருக்கிற கட்சியை வந்து நேராக அங்கே வந்துடுவாங்க, இவங்க இப்படி நேராக சிஎம் ஆகிடுவாங்களா அப்படிங்கிற ஒரு கட்டத்தையும் தெரிவித்தார். ஆனால் இந்த தாவ கட்சியில் கொள்கையில் பேச ஒரு ஆள் கூட கிடையாது என்றது தகவலையும் வைத்திருக்கிறார். நகராட்சி முறை ஒழிக்கப்படும் என்று கூறிய கருத்துக்கு செய்தியாளர்களிடையே என்ன திருமாவளவன் கேட்கிறார்கள். அது அவருடைய கருத்து. அது ஓராண்டுக்கு முன்னாடியே திட்டமிட்ட நிகழ்வு. அது வாய்ஸ் ஆஃப் காமனர் அப்படிங்கிற நிறுவனராக அது வந்து பங்கேற்றிருக்காரு அப்படின்ற கருத்தையும் தெரிவித்திருக்கிறார். அது கட்சியில் கூட்டணி கட்சியில் குழப்பத்தை ஏற்படுத்தும் வகையில் ஆதவ் அர்ஜுனா நடந்து கொள்கிறார் என்று கட்சி ஒரு மூட்டை தகவல் வந்திருக்கிறது. அதை பற்றி கொடுத்து நாங்கள் மேலாசித்து நடவடிக்கை எடுப்போம். கட்சியில் 10 துணை செயலாளர் கிட்ட இருக்கிறாங்க, அதில் ஒருவர் தான் எதை பேச வேண்டும் எதை பேசக்கூடாது என்று அவர்களுக்கு தெரியும். இதை மீறி இருந்தால் நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே சமயத்தில் கூட்டணியில் குழப்பம் ஏற்படும் என்று அப்படி நிலவி இருந்தால் ஏன் இந்த நிகழ்ச்சியில் அதை சென்றிருக்க வேண்டும்? அப்படி சென்றிருக்கிறார் என்றால் அவருடைய விஜய்க்கு சம்மந்தப்பட்ட துணை பொதுச் செயலாளர் தானே ஏன் அனுமதிக்க வேண்டும்? அவர் வாய்ஸாக காமனார் போனால் அப்போ ஒரு விசிக்கு அவர் தொடர்பு இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வியை மாரிதாஸ் அவர்கள் வைத்துள்ளார். இப்போ என்ன பிரச்சனை கேட்டிங்கனாக்கா, இவர்களுக்கு இவர்கள் பதில் சொல்லுவதும் இவர்கள் இவர்கள் பதில் சொல்லுவதும் தொடர்ச்சியாக இது ஒரு விவாதமாக செய்தியாக மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். பேச வேண்டிய விஷயங்களை ஊடகம் பேசுவதில்லை. முன்பு ரஜினி அவர்கள் சீமானும் சந்தித்து விட்டார்கள், இதுக்கு முன்னாடி விமர்சனம் வைத்துக் கொண்டிருந்தார் சீமான் கடுமையாக, இப்போ சந்தித்து விட்டார்கள் என்று அது கொஞ்சம் அது எல்லா விவாதங்களையும் ஊடக விவாதங்களையும் பேசுபொருளாக அதையே ஓட்டி கொண்டிருந்தார்கள். அதானி விவகாரத்தில் கௌதம் கம்பீரிடம் லஞ்சம் பெற்ற தமிழக அரசு என்ற ஒரு செய்தி வந்தது. அதை மடைமாற்ற அந்த செய்திகள் ஓடிக்கொண்டிருந்தது. தற்போது மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் விழுப்புரம் பகுதிக்கு சென்ற பொன்முடி அவர்களை சேற்று வரவேற்றிருக்கிறார்கள். உணவுப் பொருட்கள் தண்ணியெல்லாம் கஷ்டப்படுகிறோம், எதுவும் நிவாரணம் சரியில்லை என்று துரத்தி அடிக்கப்பட்டார். அவர் வெளியேற்றப்பட்ட செய்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. மறுபுறம் கடலூருக்கு சென்ற உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் புறக்கணித்திருக்கிறார்கள் மக்கள். இந்த செய்திகள்லாம் மலைமாற்ற இப்போது கையில் எடுத்துக்கிறது விசிகே டிவிகே இந்த விவாத நிகழ்ச்சிகளை என் வீட்டு எடுத்துக்கொண்டு அரசியலாக தேடிக் கொண்டிருக்கிறார்கள். மற்றொரு புறம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, 3 நாள் முன்னதாக ஏவலர்கள் திறக்கப்பட்ட ஒரு மேம்பாலமானது மழை வெள்ளத்தில் சாய்ந்து விட்டது, முற்றிலும் சேதமாகிவிட்டது.
அப்படி என்றால் இவர்கள் எந்த மான கட்டுமானத்தை கட்டியிருக்கிறார்கள், எந்த ஊழல் நடந்திருந்தால் அது கட்டப்பட்டிருக்கும், இவ்வளோ இடிந்திருக்க வேண்டும். பார்த்துக்கோங்க. பல ஆண்டுகளுக்கு முன்னதாக கட்டப்பட்ட பல பாலங்கள் இருக்கிறது. அந்த காலத்தில் கட்டப்பட்ட பாலங்கள்லாம் இருக்கிறது. மேம்பாலங்கள் இருக்கிறது, நீர்த்தேக்க அணைகள் இருக்கிறது, கல்லணைகள், இதெல்லாம் பெரிய பெரிய இதெல்லாம் இருக்கிறது. அவ்வளோ சிறப்பாக இருக்கும்போது இது இடிந்து போகிறது எந்த அளவுக்கு தரமற்ற ஒரு ஊழல் நடந்திருக்கும். அதை திசை மாற்ற அதை செய்திகளை விடுவதில்லை. இந்த விஷயங்களை பேசி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வருண் ஐபிஎஸ் கதையை பேசி கொண்டிருக்கிறார்கள். அவர் அரசு அதிகாரி என்றால் அரசியல்வாதி போல் கருத்துக்களை சொல்வதும், நாம் தமிழ் கட்சிக்கு எதிராக செல்வதும், மாற்றி விவாதங்கள் அதை விவாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். மக்களுக்கு அத்தியாவசிய பிரச்சனைகளை நடக்கும் நிகழ்வுகளை செய்ய வேண்டிய ஊடகங்கள் அதை மக்கள் கொண்டு சேர்ப்பதில்லை. தேவையற்ற விவாதங்களை செய்து கொண்டிருக்கிறது இந்த ஊடக மீடியாக்கள். பணத்தை பெற்றுக்கொண்டு மக்களுக்கு சென்று விடக்கூடாது என்ற விஷயங்களை மறைத்து தேவையற்ற விஷயங்களை மக்களை கொண்டு சேர்க்கின்றது.